மார்ச் மாதம் 12ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். திருப்பாடல் 96 1-2 வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு அப்பா பிதாவே, உலகெங்கும் வாழ்வோரோடு இணைந்து கொண்டு உம்மை போற்றி பாடுகிறோம். உம்முடைய திருப்பெயரை வாழ்த்துகிறோம். உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை உயர்த்துகிறோம். நீர் ஒருவரே கடவுள் என்றும் மீட்பர் என்றும், நீர் ஒருவரே எங்கள் வாழ்க்கைக்கு முழுவதும் சொந்தக்காரர் என்றும் அறிக்கையிடுகிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்கள் தேவைகள் யாவற்றையும் தாயினும் தகப்பனினும் மேலாகவே நீர் சந்தித்து கொடுத்து எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் எங்களோடு கூட உடனிருந்து பயணித்தீர். நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை நடத்தி இருக்கின்றீர். எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் சென்ற விடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு பாதுகாப்பாய் அனுப்பியிருக்கிறீர். எங்களுடைய கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை உம்முடைய தூதர்கள் கைகளில் தாங்கி கொண்டதற்காக நன்றி. எங்களுடைய கண்கள் கலங்காமல் காலடி சறுக்கி நாங்கள் கீழே இடறி விழாமல் எங்களை நீர் பாதுகாப்பாய் தாங்கி கொண்டதற்காக, தப்புவித்ததற்காக, தூக்கி சுமந்ததற்காக நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்காகவும் ஒவ்வொரு நாளும் உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஜெபத்திற்கு பதில் வரும் என்று காத்து கொண்டிருக்கிற நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய பாதத்துல வந்து நிற்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. உம்முடைய உள்ளங்கைகளில் எங்களை வரைந்திருப்பதற்காக நன்றி. எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. துதிகளின் மத்தியில் அசைவாடி எங்களுடைய சிறையிருப்புகளை மாற்றுவதற்காக நன்றி. எல்லா விதமான பார்வோனின் படைகளையும் கோலியாத்தின் படைகளையும் முறியடிக்க வல்லமை கொடுப்பதற்காக நன்றி. வாழ்க்கையின் போராட்டங்களோடு போராடி வெற்றி பெறுவதற்கு நீர் கொடுக்கிற ஆற்றலுக்காக வலிமைக்காக நன்றி. எங்களுக்கு முன்பதாக சென்று வழிகளை ஆயத்தப்படுத்துவதற்காக நன்றி. எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறதை எங்களுடைய கண்கள் காணும்படி ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுடைய வாழ்நாளை குட்டி குட்டி கொடுப்பதற்காக நன்றி. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடத்தையும் கொடுத்து அன்றாட அடிப்படை தேவைகளை நீர் சந்தித்து கொடுப்பதற்காக நன்றி. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு குறையும் வராது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களை நிறைவாய் நீர் நடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி. ஆண்டவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தன, அவர்கள் முகம் ஒரு நாளும் அவமானத்திற்கு உள்ளாக்கவில்லை என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களை அவமானத்திற்கு உள்ளாக்காமல் நிந்தைக்குரிய சூழ்நிலைகள், அவமானத்திற்குரிய சூழ்நிலைகள் எங்களை சூழ்ந்து நின்றாலும், எங்களை எப்பொழுது விழத்தாட்டலாம் என்ற மனிதர்கள் எங்களுக்காக காத்து கொண்டிருந்தாலும், எங்களுடைய அழிவுக்காக எங்களுடைய முன்னேற்றத்தை தடை செய்ய எங்களை சுற்றி அநேக உறவுகள் காத்து கொண்டிருந்தாலும், எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எங்களை தப்பு வைப்பதற்காக நன்றி. எங்களுக்காக யாவையும் செய்வதற்காக நன்றி. செய்து முடிப்பதற்காக நன்றி. உனக்குள் இருக்கிற நான் பெரியவர் என்று சொல்லி எங்களுக்காக நீர் போராடுவதற்காக நன்றி. இன்று காணும் எகிப்தியரை இனிமேலும் நீர் காணப்போவதில்லை என்று சொல்லி இஸ்ரேல் மக்களுக்காக போராடின தகப்பன் நீர் எங்களுக்காகவும் இந்த வேளையிலும் இந்த நாட்களிலும் நீர் போரிப்பதற்காக நன்றி. இந்த தவக்காலத்தில் உம்முடைய இரக்கத்தை உம்முடைய அன்பையும் எங்களுக்கு ஊற்றி கொண்டிருப்பதற்காக நன்றி. எங்கள் பாவங்களையும் எங்கள் பலவீனங்களையும் எங்கள் குற்றம் குறைகளையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல தூக்கி எறிந்து நாங்கள் இருப்பது போல எங்களை ஏற்றுக்கொள்வதற்காக நன்றி. எங்கள் பாவங்களையும் எங்கள் பலவீனங்களையும் ஒரு பொருட்டாக கருதாமல் அப்பா உம்முடைய கல்வாரி பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை சுத்திகரிப்பதற்காக மகன் மகள் என்ற உரிமையை வாஞ்சையை நீர் எங்களுக்குள்ள ஊற்றி அப்பா என்று அழைக்கக்கூடிய உரிமையை நீர் எங்களுக்குள் கொடுப்பதற்காக நன்றி. எங்களை உரிமை சொத்தாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனமாக தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி. விண்ணிலிருந்து வையகத்தை நீர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி. எங்களுடைய இருதயங்களை ஆய்ந்து அறிந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. எங்களுக்குள்ள மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா வாஞ்சைகளையும் ஆசைகளையும் ஏற்ற வேளையில ஆய்ந்து அறிந்து அதை நிறைவு செய்யவும் நீர் வல்லவராயிருக்கிறீரே, உமக்கு நன்றி. உம்மை தேடுகிற யாவருக்கும் எதிலுமே குறைபடாமல் நிறைவாய் நடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமரசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், கொடான கொடி தூதர்கள் உம்மை துதித்து உம்மை ஆராதித்து உம்மில் அகமகிழ்ந்து அக்களித்துக் கொண்டிருக்கிற அந்த விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் உண்டாக்கப்பட்டிருக்கிற நாங்களும் உம்மை ஆராதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறீர். இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து அப்பா எங்களை பாவம் செய்யாமல் வாழ அழைப்பு விடுக்கின்றீர். ஆமாண்டவரே, ஒருவர் செய்யும் பாவம் அவரை உம்மிடமிருந்து அப்புறப்படுத்துவது மட்டுமல்லாமல் அவருக்கு நோய், சாவு போன்ற எல்லா விதமான தீவினையும் கொண்டு வந்து சேர்க்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இதனால் தான் பவுலடியார் பாவத்திற்கு கிடைக்கும் கூலி சாவு என்று சொல்லுகிறார். பாவத்தினாலேயே எல்லா விதமான கேடுகளும் ஒருவருக்கு வந்து சேருகின்றன என்ற நம்பிக்கை அன்றும் சரி இன்றும் சரி மக்கள் நடுவில் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நிலையில் 38 ஆண்டுகளாய் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாய் கிடந்த மனிதருக்கு நீர் நலமளித்து விட்டு இதைவிட கேடானது எது உமக்கு நிகழாதிருக்க இனி பாவம் செய்யாதே என்று சொல்லுகிறீர். உம்முடைய வார்த்தைகள் அவரது செயலும் இரண்டு உண்மைகளை எங்களுக்கு உணர்த்துவதை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் பாவம் செய்தால் கேடுகள் வரும். பாவம் செய்து நாங்கள் நீர் கொடுத்த மேன்மை இழந்திருந்தாலும் உம்முடைய பேரன்பினால் நீர் எங்களுக்கு புது வாழ்வு கொடுக்கிறீர் என்ற செய்தியை, உயர்ந்த உன்னத செய்தியை இன்றைய நாள் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, இன்றைய முதல் வாசகத்துல கோவிலிருந்து ஆறு பாய்ந்தோடும் இடமெல்லாம் திரளான உயிரினங்கள் வாழும் என்று வாசிக்கின்றோம். தண்ணீர் என்பது வாழ்வளிக்கும் தண்ணீராம், ஜீவ நீரூற்றாம் உம்மை குறிக்கிறது, பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. தோ நீர் எங்களுக்கு வாழ்வளிக்க செத்தவர்களை போன்று இருந்து எங்களை தேடி வருகின்றீர் என்று சொல்லி இன்று நாங்கள் பதிலுரை பாடலாக பாட கேட்ட திருப்பாடல் 46 வாசிக்கின்றோம். ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார், நமக்கு அரணாக இருக்கின்றார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, நீர் எம்மீது கொண்ட பேரன்பினால் எங்களுக்கு நலமான வாழ்வினையும் பாவத்திலிருந்து விடுதலையும் பாதுகாப்பையும் தருகின்றீர் என்றால் நாங்கள் பாவம் செய்யாமல் புது வாழ்க்கை வாழ வேண்டும். நம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்தாமல் வேதனைப்படுத்தாமல் பரிசுத்தமுள்ள ஜீவனுள்ள உமக்கு உகந்த பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும். இதான் நீர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் இந்த உண்மையை உணர்ந்தவர்களாக பாவத்தை வெறுத்து பரிசுத்தத்தை நாடி தேடி ஒவ்வொரு நாளும் உமக்கு உகந்த பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்பினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் நிரப்பப்பட வாஞ்சையோடு ஜெபித்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய ஆறுதல் தரும் பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் இரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் நிர்மூலமாக்கப்படுவதாக. இருதயத்துல சமாதானம் மற்றும் இருதயத்துல துக்கங்களோடு துயரங்களோடு வேதனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய நாமத்தினால விடுதலையும் பூரண விடுதலையும் பூரண சுகத்தையும் பெற்றுக்கொள்வார்களாக. வேலை வாய்ப்பு இல்லாமல் ஒவ்வொரு நாளும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், இளைஞர் இளம் பெண்கள் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல், தேர்வை நன்றாக எழுத முடியாமல், குடும்ப பிரச்சனைகளாலும் பெற்றோரிடையே இருக்கிற பிரச்சனைகளினாலும் சமாதான குறைபாடினாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற குழந்தைகள், பள்ளி பருவத்தில் இருக்கிற படித்து கொண்டிருக்கிற மாணவ செல்வங்கள், இளைஞர் இளம் பெண்கள் என்று யாவரையும் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. திருமண வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், இளைஞர் இளம் பெண்கள், திருமண வயதாகியும் திருமணம் ஆகாமல் தன்னுடைய வாழ்க்கைக்கேற்ற துணைவர் துணைவி கிடைக்காமல் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை இரக்கத்தோடு கண்ணோக்கி பார்ப்பீராக. உடைய தயவினாலும் உடைய இரக்கத்தினாலும் நல்ல திருமண வாழ்க்கை கொடுத்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்து உமக்கு சாட்சியான பிள்ளைகளாக நீர் எழும்பி பிரகாசிக்க பண்ணுவீராக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய ஜெப உதவி கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் குடும்ப பாரத்தினாலும் குடும்ப வேதனைகளினாலும் கஷ்ட நஷ்டங்களினாலும் குடும்ப பொருளாதார குறைபாடுகளினாலும் ஒவ்வொரு நாளும் மனக்கவலைகளோடு வேதனைகளோடு சொல்ல முடியாத போராட்டங்களோடு நெருக்கடிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உடைய பரலோக ஆசீர்வாதத்தால் நீர் நிரப்புவீராக. வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறந்து விடுவீராக.
குடும்பத்தினுடைய முன்னேற்றத்தை தடை பண்ணுகிற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள், பில்லி சுனிய கட்டுகள், பிள்ளைகள் பாவ கட்டிலிருந்து விடுதலை பெற முடியாதபடிக்கு கட்டி வைத்திருக்கிற பொல்லாத பிசாசுனுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள், உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய மன்னிப்பையும் உணர முடியாதபடிக்கு உலக மாயைகளினாலும் உலக சிற்றின்பங்களுக்கும் அடிமையாகி ஆன்மாவின் பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய விலையேற பெற்ற ரத்தத்தின் வல்லமைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் தனிப்பட்ட கருத்துக்களுக்காக, குடும்ப விண்ணப்பங்களுக்காக பரிந்துரைத்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. அப்பா, இந்த இரவு வேளையில வியாதியோடு இருக்கிற பிள்ளைகள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், இன்னும் பல்வேறு நிலைகளில் கீழே விழுந்து மீண்டும் எழ முடியாமல் பரிசுத்தமற்ற நிலையில் இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய கல்வாரி பரிசுத்த அன்புக்கு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. இந்த இரவு வேளை முழுவதும் உடைய தெய்வீக கரம் உடனிருந்து பிள்ளைகளை பாதுகாப்பதாக, உடைய பிரசன்னம் உடனிருப்பதாக, வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறந்து விடுவீராக. யோபுவையும் யோபுவனுடைய வீட்டையும் வேலியடைத்து பாதுகாத்தது போல இந்த இரவு வேளையில நீரே ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஒவ்வொரு குடும்பத்தாரையும் வேலியடைத்து பாதுகாப்பீராக. அப்படியாக நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு துதிகன மகிமை ஆராதனைகளை, ஜப விண்ணப்பங்களை இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உடைய பரிசுத்த நாமத்திற்கு மாத்திரமே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜெப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.